ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த ரெமெடி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையான ரெமெடினாலே கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான கொஞ்சமான இன்க்ரீடியன்ட் தாங்க நமக்கு தேவை. ஃபஸ்ட்டு பப்பாளி இலை. பப்பாளி இலை வந்து நல்லா காஞ்சி தான் மரத்துலேயே வந்து காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக இருக்கிற அந்த போர்ஷன் வந்து நம்ம கையில் வந்து உடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கொய்யா இலை ஒரு 5, ஒரு பப்பாளி இலைக்கு ஒரு 5 கொய்யா இலை கரெக்டாக இருக்கும். அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இன்க்ரீடியண்ட்டை அதிகமாகவோ கம்மியாகவோ பண்ணிக்கலாம். இப்போ பெரிய இலையாக இருந்தால் ஒரு 10 கொய்யா இலை, சின்ன சைஸ் இலையாக இருந்தால் ஒரு 5 கொய்யா இலை, அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மரத்துலேயே வந்து இந்த மாதிரி கொய்யா இலை வந்து காஞ்சி கீழே கொட்டும் இல்லைங்களா, அதிலிருந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த பப்பாளி இலை வந்து மரத்துலேயே காஞ்சி நம்ம தொங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நடுவில் இருக்க போர்ஷன்லாம் நம்ம கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நான் அப்புறமா சொல்கிறேன் எதனால் அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி. இப்போ இதை முதல்ல நல்லா 2 கையில் இப்படி நல்லா நொறுக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை நொறுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு 2 சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும். நான் வந்து இதை நல்லா கையிலேயே வந்து பொறுமையாக இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கிறேன். இது எந்த அளவுக்கு நம்ம மசிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். முடிஞ்சால் நல்லா வந்து நொறுக்கிக்கோங்க, இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு தவாவை அடுப்பு மேலே வச்சு நல்லா சூடு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு இதில் நாம் ஏற்கனவே இங்கே எடுத்து நொறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இலையை வந்து இதுக்கு மேலே கொட்டிக்கலாம். எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நம்ம இதை வச்சுக்கணும். நடுவில் மட்டும் இல்லாமல் இப்போ இரும்பு தம்மை வந்து எல்லா பக்கமும் நல்லா சமமாக ஹை ஃப்ளேம் வச்சு நம்ம சூடு பண்ணும்போது எல்லா பக்கமும் நல்லா ஹீட் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நொறுக்கி வச்சுருக்க இந்த இலையோட பவுடரை எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சாரி, பவுடர் இல்லை, நம்ம கொஞ்சம் வந்து ஜஸ்ட் நுணுக்கி தான் வச்சுருக்கோம். இது இன்னும் நல்லா பவுடர் பண்ணலை. இப்போ இதை போட்டுட்டு நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி 4 சைடு வந்து நல்லா தள்ளி விட்டுக்கலாம் இந்த பக்கம்லாம். அதுக்கப்புறமா நமக்கு ஈஸியாக வந்து சீக்கிரமாக இது வறுபட்டுடும். இதனால தான் நம்ம வறுக்க வேண்டியிருக்கோம். அதனால தான் அந்த பெரிய பெரிய போர்ஷன்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். அது வந்து நமக்கு வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால தான் அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இதையே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த போர்ஷன் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வறுபடட்டும். நல்லா வறுந்த அப்புறமா நம்ம இதை பார்க்கலாம். வறுக்கும் போது இந்த மாதிரி ஒரு சில பெரிய பெரிய இலைகள் நான் வந்து கையில் நொறுக்கிறதுனால இருக்கிறதுனால நான் வந்து இதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். நீங்கள் நல்ல ஃபுல் பவுடராக பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு லேயர் மட்டும் போட்டுட்டிங்கன்னா அதுவே சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பொறுமையாக இதை நம்ம நல்லா சூடு பண்ணலாம். பொதுவாகவே வெள்ளை முடியை நம்ம இயற்கையாக கருப்பாக பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு இது கண்டினியூவான அப்படியே வந்து ஒரு நேச்சுரலாகவே நமக்கு பிளாக் ஆகிடுச்சுன்னா அது அப்படியே இருக்கும். இதுவே நம்ம ஒரு டையோ இல்லை ஏதாவது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இங்கிலீஷ் மெடிசன்ஸ் வந்து சம் டை, அதுக்கப்புறம் இந்த ஷாம்பு மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறோன்னா அந்த டைமிங்க்கு ஒரு 2 மாதம் 1 மாதம் தான் இருக்கும். பட் இது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் எத்தனை நாளைக்கு வேணாலும். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால நேச்சுரலாகவே உங்களோட ஹேர் எப்போவுமே பிளாக்காக இருக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு சில டைமில் நீங்கள் யூஸ் பண்ணலைனாலுமே அந்த டைமில் கூட நமக்கு நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ரெமடியை நம்ம ஒரு தடவை பயன்படுத்துகிறோன்னா ஒரு தடவையோடு விட்டுறாமல் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம், இப்போ மாதத்துக்கு ஒரு 2 தடவைன்றது நான் சொல்கிறது, உங்களுக்கு எத்தனை தடவை டைம் கிடைக்குதோ அத்தனை தடவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெகுலராக பண்ணுங்கள். ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நிப்பாட்டிட்டிங்கனால கூட உங்கள் ஹேர் வந்து அப்படியே பிளாக்காகவே இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். மோஸ்ட்லி வந்து அதிகமான டைம் நம்ம இப்போ லைட்டாக வெள்ளை முடி வர ஆரம்பிக்குதுன்னும் போது நம்ம இதை நான் அடிக்கடி வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வந்து அந்த டைமிங்க்கு ஏஜுக்கு அப்புறமா நமக்கு வெள்ளை முடி வர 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 அப்போது அந்த டைமிங் வர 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 நமக்கு அந்த வெள்ளை முடி வந்து வராது, அப்படியே வந்து பிளாக்காக இருக்க மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம நேச்சுரலான ரெமடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நமக்கு ஹேர் வந்து கெட்டு போகாமல் நமக்கு, அதாவது இப்போ டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும், அது முடி கொட்டுறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ முக்கால்வாசி வறுப்பட்ட அப்புறம் இந்த இலையோட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கேன். டீ தூளையும் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். ஃபுல்லாகவே பிளாக் ஆகணும். டீ தூள் ப்ளஸ் இந்த இலைகள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா பிளாக் ஆன அப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுருங்க. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை போட்டுட்டு நல்லா கலந்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கணும். இப்போ அந்த சூடுலேயே வந்து நமக்கு மோஸ்ட்லி இந்த மஞ்சத்தூள் வந்து ஃபுல்லாகவே நமக்கு அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி பிளாக் கலர் வந்துடும். இப்போ வந்து இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. அப்படியே அந்த அடுப்பை ஏற்கனவே ஆஃப் பண்ணியிருக்கேன். இது நல்லா சில்லுன்னு ஆகட்டும். சில்லுன்னு ஆன அப்புறமா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அவ்வளோதான். இது நல்லா வந்து ஆற விடுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இது நல்லா ஆறிடும். நான் வந்து இதை ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வைக்கிறேன். நல்லா சூடாக இருக்குது. கை வந்து பார்த்து வைங்க. நீங்கள் இப்போ தவாலாம் தொடும்போது கொஞ்சம் பத்திரமா, இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுடுங்க, எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து அப்புறமா எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இரும்பு தவா வந்து கையில் பிடிக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டில் போட்டு நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நான் கையிலேயே இந்த மாதிரி மசிச்சுக்கிறேன். ஏற்கனவே சொன்னதான் உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டிங்கன்னா இப்போ வந்து இதை கையில் வந்து இந்த மாதிரி நுணுக்க வேண்டி இருக்காது. இப்போ நான் கையில் நல்லா நுணுக்கின அப்புறமா இந்த மாதிரி இது இருக்கும்.
இப்போ இந்த பவுடர் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த பவுடர் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நல்லா ரெடி பண்ணி ஒரு பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேணும்னும் போது நீங்கள் இதை ஜஸ்ட்டு இந்த பவுடர் கடுகெண்ணெய் ரெண்டுத்தையும் சேர்த்து டக்குன்னு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம் நைட்டில். அடுத்த நாள் காலையில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணலாம். எப்போ வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மாதத்தில் 2 தடவை 4 தடவை எத்தனை தடவை உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அத்தனை தடவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து நிப்பாட்டணும்னு நினச்சா நிப்பாட்டிக்கலாம். ஒன்று ஒன்று வந்து நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதை நிப்பாட்டினோம்னா ஹேர் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும், ஹேர் டேமேஜ் ஆகிடும், முடி கொட்ட ஆரம்பிச்சிடும், அந்த மாதிரி ஆகிடும். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற எல்லா நேச்சுரலான ஹோம் ரெமடிஸும் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காது. அதனால் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஒரு சில ரெமடிஸில் வந்து சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கும், நான் அதையும் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோலேயே. இதில் நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே எடுத்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் பவுடருக்கு 1 ஸ்பூன் கடுகெண்ணெய், 1 ஸ்பூன் கடுகெண்ணெய்க்கு பதில் நீங்கள் 1.5 ஸ்பூன் கூட யூஸ் பண்ணலாம். அந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை இந்த மாதிரி கையில் எடுத்து தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்குது, இல்லை உங்களுக்கு கையில் அப்ளை பண்ண வேண்டாம்னா நீங்கள் ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ வந்து பிளாக்காக இருக்கு பாருங்கள். நல்லா இந்த கையில் இப்படி தட்டினா கூட கீழே விழலை, நல்லா ஸ்ட்ராங் அப்படியே வந்து ஒட்டிக்குது. அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து நல்லா ஒரு ஷாம்பு வந்து போட்டு இல்லை ஷிக்காக்காய் யூஸ் பண்ணி நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. நீங்கள் நைட்டில் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நீங்கள் அப்ளை பண்ணுற அன்றைக்கி உங்கள் தலையில் எண்ணெய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து எண்ணெய் வைக்கலை, தலை வந்து சுத்தம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் தலையில் அப்ளை இப்போ 2 நாளுக்கு முன்னே தலை வாஷ் பண்ணிங்க, எண்ணெய் அப்ளை பண்ணலை அப்படின்னும் போது நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த நாளும் நீங்கள் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணக்கூடாது, ஹேர் வாஷ் பண்ணிடணும். ஹேர் வாஷ் பண்ண 24 ஹவர்ஸ்க்கும் நம்ம மறுபடியும் வந்து ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். தண்ணியில் போட்டு கையை கழுவுனாலுமே இது வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நல்லா ஷாம்பு சிக்கக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.